ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். என் அன்பு உள்ளங்களே, நல்ல உள்ளங்களே, இந்த வீடியோவை பாருங்கள். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு பனம் கிழங்கு, பனங்கிழங்கில் என்னென்னலாம் வேல்யூ அப்படி, அதாவது வந்து பனங்கிழங்குல மதிப்பு கூட்டி என்னென்ன பொருள் தயாரிக்கலான்னு விவரமாக செய்ய சொல்கிறேன். அதில் இது ஒரு சின்ன வீடியோ, ஒரு பெரிய வீடியோவில் விவரமாக சொல்கிறேன். அந்த சின்ன வீடியோ ஒரு குறிப்பு தலைப்பு மட்டும் பாருங்கள். இந்த தலைப்பில் பாருங்கள், இதுதான் அவிச்ச பனங்கிழங்கு. இப்படி தான் வாங்கினேன். இந்த பாருங்கள், இது வந்து ஒரு கத்தை எங்கள் ஊர் கிராமத்தில் வெங்கச்சேரியில் பூங்கொடி என்றவங்க இதை வந்து 10 ரூபான்னு கொடுத்தாங்க. இது கிழங்கு, இதில் பிரித்தது இது, இதில் தோலை எடுத்தது இது, தோலை எடுத்து ரெண்டாக பொளந்து வச்சது இது. அது பாருங்கள் இப்படி இருக்குது. இதில் நடுப்புற ஒரு நார் மாதிரி வரும், அதுதாங்க இது. அது நார் மாதிரி வரத்தான் இது. இதை சுத்தம் பண்ணது இதுதான் பனங்கிழங்கு. பாருங்கள், இது சுத்தம் பண்ணி இப்போ ஒரு இதுவாக இருக்குது. இதில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, பனங்கிழங்கு இதை நிழல்லையே காய வைத்து பவுடர் ஆக்கலாம். அந்த பவுடரை வைத்து பனங்கிழங்குல அதிரசம் செய்யலாம், பனங்கிழங்கு கேக் செய்யலாம், பனங்கிழங்கு அல்வா செய்யலாம். இன்னும் நிறைய விஷயங்கள் இதில் செய்யலாம். ஏன்னா எல்லாத்தையும் ஒவ்வொன்றாக விரிவாக சொல்லணும்னா வீடியோ வந்து ஒரு அரை மணி நேரமாவது பிடிக்கும். அவ்வளோ நேரம் இப்போ உள்ள மக்களுக்கு பார்க்க நேரமில்லை என்று சொல்லிவிடுவாங்க. அதனால் முடிந்தவரை இந்த வீடியோவை கொஞ்சம் சுருக்கமாக சொல்லி முடிக்கிறேன். பாருங்கள், இந்த பனங்கிழங்குல நிறைய வேல்யூ அடிஷன் பண்ணலாம். அதுதான் பனங்கிழங்கு பவுடர். அந்த பவுடர் வச்சு பனங்கிழங்கு அதிரசம், பனங்கிழங்கு கேக்கு, பனங்கிழங்கு முறுக்கு, பனங்கிழங்கு அல்வா, பனங்கிழங்கு இன்னும் நிறைய செய்யலாம். எவ்வளவு செய்யலாம். இன்னும் விரிவாக நிறைய சொல்லணும்னா அதுதான் இன்னும் நேரம் பத்தாது. இதெல்லாம் ஒரு இது பற்றி யாராவதுக்கு வந்து தெரிந்தவங்க இருக்கிறவங்க இந்த வீடியோவை பார்க்க வேண்டாம். இதை பற்றி தெரியாதவங்க இந்த வீடியோவை பார்த்து இதை கேட்டு தெரிஞ்சுக்குங்க. இதை கேட்டு தெரிஞ்சுக்கணுன்னு ஆர்வத்துடன் இருக்கிறவங்களுக்கு என்னுடைய ஃபோன் நம்பர் 7708239242. இந்த நம்பருக்கு கால் பண்ணி இதை பற்றி
Rupees 50 received on PhonePe.
இதை பற்றி கேட்டிங்கன்னா, இதில் வந்து என்னென்னலாம் செய்யலாம், இதில் எவ்வளவு மருத்துவ குணம் அடங்கியிருக்குது, பனங்கிழங்கால் எவ்வளவு மருத்துவ குணம் இருக்குது, எல்லாமே வந்து நல்ல தன்னந்தெளிவாக நான் பதில் சொல்வதற்கு தயாராக இருக்கிறேன். இப்படிக்கு நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வேதாத்திரியம், வாழ்க பிரபஞ்சம், வாழ்க இறையருள். நன்றி.